அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்தொலி பரவட்டும். என் அன்பு சிவசொந்தங்களே, தினமொரு மந்திரம் அப்படிங்கிற பகுதியில் 20-1-2019 ஞாயிற்றுக்கிழமைக்கான மந்திரத்தை பார்க்க இருக்கின்றோம். 20-1-2019 நாளை தை பௌர்ணமி, தை மாதம் வரக்கூடிய ஒரு அற்புதமான பௌர்ணமி. நாளை மறுநாள் தைப்பூச விழா. ஆக இந்த இரண்டு நாட்களும் அசைவத்தை தவிர்த்திட வேண்டும், தாம்பத்தியத்தை தவிர்த்திட வேண்டும். அன்பு சொந்தங்களே, இந்த இரண்டு நாட்களும் ஒரு அற்புதமான நாள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தை அமாவாசைக்கு தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு மறந்துடாதீங்க. எப்படி தர்ப்பணம் கொடுக்கணும் எல்லாம் தெளிவாக கொடுத்துருக்கோம். எங்ககிட்ட மந்திர தர்ப்பணத்துக்கு பதிவு பண்ணியிருக்கவங்க 22ஆம் தேதிக்குள்ள கொஞ்சம் பணம் கட்டி நீங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்பிடுங்க. ஏன்னா நாள் கம்மியாக இருக்குது. அதே மாதிரி 4-3-2019 மகா சிவராத்திரி வருது. அந்த அன்னைக்கு மகா தீட்சை தரப்போகிறோம், 11 விதமான தீட்சை தரப்போகிறோம். அதனுடைய விளக்கம் விரைவில் ஆடியோவாக போடுறேன். மேலும் பைராளி சக்தி பீடத்தின் கட்டுமான பணிக்காக தினம் ஒரு மந்திரம் 2019 365 மந்திரங்கள் அடங்கிய ஒரு அற்புதமான நூல், விலை 300. அதே போல சிகப்பு ஜோதிடம், அதாவது எளிய ஜோதிட பரிகாரங்களை நீங்கள் வீட்டிலிருந்து செய்து கொண்டு உங்களது பிரச்சனை தீர்த்துக் கொள்ளும் விதமாக அமைக்கப்பட்ட எளிமையான பரிகார நூல், பரிகார தனமுக்தி நூல், சிகப்பு ஜோதிடம், விலை 560. இந்த நூல்களின் விற்பனை மூலம் கிடைக்கும் தொகை எங்களது ஆன்மீக பணிக்கு உதவும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். சரி, 20-1-2019 ஞாயிற்றுக்கிழமை தை மாதம் 6ஆம் நாள் நாம் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் அஷ்டலட்சுமியே போற்றி, ஓம் அஷ்டலட்சுமியே போற்றி, ஓம் அஷ்டலட்சுமியே போற்றி அப்படின்னு அஷ்டலட்சுமிகளை மனசால தியானம் பண்ணிட்டு 121 முறை சொல்லி இந்த மந்திரத்தை ஜெபித்து உங்களது நாளை தொடங்குமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். பணம் சேர்வதற்கு இந்த மந்திரம் உங்களுக்கு மிகவும் உதவி புரியும். ஏதாயினும் பழங்களை படையலா வச்சுக்கோங்க. ஓம் அஷ்டலட்சுமியே போற்றி அப்படின்னு சொல்லி உங்களது நாளை ஞாயிற்றுக்கிழமைக்கான பணியை தொடங்குமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். இந்த நல்ல விஷயத்தை எல்லாருக்கும் சொல்லுங்க. ஆனந்தம் மலரட்டும், ஆனந்தொலி பரவட்டும். அன்பு சிவசொந்தங்களே.